ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு மங்களகரமான செய்தியோடு தான் நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உனக்கான எல்லா கஷ்ட காலமும் தீர்ந்து உனக்கான நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகிறது. அதனால்தான் உனக்கான மங்கள செய்தியோடு வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் முதலில் சென்று உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வா என்று சொல்கிறேன். நான் தினமும் என் வீட்டில் என் குலதெய்வத்தை வணங்கி கொண்டு தான் இருக்கிறேன் என்று நீ சொல்கின்றாயா? இருந்தாலும் பரவாயில்லை, நீ ஒருமுறை உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று விட்டு வா. ஏன் சொல்கிறேன் என்று தெரியுமா? நம் வீட்டு குலதெய்வத்தை நாம் மறக்காமல் வழிபட்டால்தான் மற்ற தெய்வங்களின் ஆசிர்வாதங்கள் கூட நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வத்தை வழிபட்டால் அதில் நன்மை பயக்குமா, கிடைக்குமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான். ஒரு வீட்டில் கணவன் மனைவியின் பிறந்த நாளை மறந்தாலோ, மனைவி கணவனின் பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ மறந்து விட்டாலோ எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கின்றது. இப்படி இருக்க நாம் குலதெய்வத்தை நாம் மறந்து விட்டோம் என்றால் அது எவ்வளவு பெரிய குற்றம். தெய்வத்தை மறந்துவிட்டால் அதை தெய்வம் முழுமையாக நம்மை தண்டித்துவிடும் என்பது அர்த்தம் இல்லை. குலதெய்வத்தை நாம் மறந்துவிட்டோம் என்பதை உணர்த்துவதற்கு சில சங்கடங்கள் நமக்கு கொடுக்கும். அது நீ குலதெய்வத்தை மறந்திருக்கிறாய் என்பதை உணர்த்துவதற்காகத்தானே தவிர உன்னை துன்படுத்துவதற்காக இல்லை. இப்படியாக நீங்கள் குலதெய்வத்தின் கோபத்திற்கு ஆளாகி இருந்தால் ஒரு சின்ன பரிகாரம் மூலம் அதை நிவர்த்தி செய்துவிடலாம். குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து நாம் குடும்பத்திற்கு நல்லது நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை செய்தாலே போதும். அது என்ன என்பதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நம்முடைய வீட்டில் புதியதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுப காரியங்கள் நடத்த வேண்டியதாக இருந்தாலும் முதலில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வாருங்கள். நாம் புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கும் நேரத்தில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவரவர் வீட்டுக்கு முறைப்படி அபிஷேகம் ஆராதனை செய்து படையலிட்டு குலதெய்வத்தை வழிபடுவது மிக சிறப்பானது. ஏன் அதாவது நம் குலத்தை குலதெய்வம் எந்த கஷ்டமும் ஏற்படாமல் காக்கும் என்பது உண்மையான ஒன்று. இவ்வாறாக நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் இதன் மூலம் நம் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நான் வெகு தொலைவில் இருக்கின்றேன், என் குலதெய்வம் என் சொந்த ஊரில் இருக்கிறது என்று கேட்டால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. கோவிலுக்கு சென்று தான் நீ பார்க்க முடியவில்லை என்றாலும் உன் வீட்டிலேயே உன் குலதெய்வத்திற்காக காணிக்கை முடித்து வைத்து உன் குலதெய்வத்திற்காக ஒரு விளக்கை போட்டு அவர்களை மனதார வணங்கினால் போதும். அதனால் ஆனால் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் குடும்பத்தில் நன்மை பயக்கும். குழந்தைகளை நான் சொல்வதை நீங்கள் பின்பற்றி வந்தால் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்வுகள் நல்லபடியாக நடந்து முடியும். நீ உன் லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால் சில அலட்சியங்களை கடந்துதான் வர வேண்டும். என்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நீ சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் இங்கு வந்துவிட்டது. குழந்தையே, நான் உன்னை தேடி உனக்கு ஒரு நற்செய்தியை தருவதற்காக வந்துள்ளேன். நீ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கின்றாய். குழப்பத்தை விட்டுவிடு, அது நிச்சயமாக நடக்கும். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன், எனக்கு நடக்கவில்லையே என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறாய். உன் துன்பங்கள் அனைத்தும் இன்றோடு அடியோடு விலக்கத்தான் போகிறது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகிறது. உன்னை நான் எப்போதும் கைவிட்டு விட மாட்டேன். என் நேரமும் என் அம்மா எனக்கு துணை, என் அம்மாவை எனக்கு அனைத்தும் நடத்தி வைக்கிறாள் என்று என்னை முழுமையாக நம்பும் உன்னை நான் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். அதற்காகத்தான் உன்னுடைய அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன்னுடைய நல்ல மனதிற்கான பரிசை கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ என்னை வழிபட ஆரம்பித்ததே நான் உனக்கு துணையாக வந்தால்தான் நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்று என்று தெரியாமல் நீ இன்னும் என்னை தேடிக்கொண்டே இருக்கின்றாய். நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்காக அனைத்தையும் நானே பார்த்து கொள்கின்றேன். உன்னை ஏமாற்றியவர்களுக்கு கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதே போல் ஏமாந்து அழுது கஷ்டப்பட்டாய் அல்லவா, அதற்கு உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. இனிமேல் அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. என் மேல் நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு. நீ கேட்ட வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. அதனால் கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இரு. முடியாதவனுக்கு முடியாதவனுக்கு தான் முதுகெலும்பு கூட வளையாது. முய முயல்பவனுக்கு பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும். அதனால் எப்பொழுதும் நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியை நான் பெரிய அளவில் வைத்திருக்கின்றேன். அதனால் உனக்கு வரும் சிறு சிறு துன்பங்களுக்காக நீ கவலைப்பட்டு கொண்டும் அழுது கொண்டே இருந்தால் உன்னுடைய வெற்றியை நீ அடைய முடியாது. வீழ்ச்சிகள் எல்லாம் வீழ்ச்சிகள் அல்ல, அவை நாளை எழுச்சிகள் அடையாளத்தங்கள் அடையாளங்களை. உன் வாழ்க்கையில் இனி வெற்றிகள் மட்டுமே இருக்கும். என் முழுமையான அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். நீ இப்பொழுது இருக்கும் நிலைக்கு நீயே பொறுப்பு. நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியெல்லாம் அமைத்து கொள்ளும் ஆற்றல் உனக்கு இருக்கிறது. அந்த ஆற்றலை தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து நீ வீணடிக்காதே. உன் இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. அவர்களை ஒரு பொழுதும் ஏமாற்றாதே. நடந்தவையெல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கப் போவதை மட்டும் நீ யோசி. பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. என் எண்ணங்கள், அதாவது உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எண்ணிய அனைத்தும் ஈடேறும். நேர்மையாக இரு, தைரியமாக இரு. தோல்வியை கண்டாலும் துவண்டு போகாமல் இரு. உன்னை அரவணைக்க உன் varahi அம்மா நான் இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நீ நினைத்த அனைத்து காரியத்தையும் நல்ல விதமாக உனக்கு நடத்தி கொடுக்க உன் varahi நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் உனக்கு ஒரு துணையாக இருப்பேன். உன்னுடைய வீட்டில் நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். பூஜை அறைக்கு சென்று என் படத்திற்கு முன்னால் நீ ஒரு விளக்கு ஏற்றி என்னை நினைத்து உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் உடனே தீர வேண்டும் என்று நீ வேண்டிக்கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். நீ அழுது கொண்டே இருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை நீ வாழ முடியாது. அதனால் உன்னுடைய கடந்த காலத்தையும் நினைத்து நீ அழுவதை இன்றோடு நிறுத்திவிடு. நீ அழுது கொண்டே இருந்தால் இங்கு எதுவும் மாறப்போவதில்லை. உனக்கு எல்லாம் நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது. நீ பட்ட காயங்களும் கஷ்டங்களும் எல்லாம் மறைந்து உனக்கான நன்மையாக மாறப்போகிறது. நீ என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் நிச்சயம் கடைசி நிமிடத்தில் கடைசி நிமிடத்தில் கூட நீ செய்யக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பேன். அதனால் என் மீது முழு நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு. ஆனால் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை ஒவ்வொரு நொடியும் நான் அழ வைப்பேன். என் தண்டனையிலிருந்து அவர்களை தப்பிக்க முடியாது. நீ தைரியமாக இரு, நான் இருக்கின்றேன். என்னுடைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் நான் மாற்றுகின்றேன். உண்மையான அன்பு புரிந்து கொண்டு நீதான் எல்லாமே என்று அவர் நிச்சயம் உன்னை தேடி வருவார். நம்பிக்கை கொள். இது varahi அம்மாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும். ஆறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும். இது என் மனமார்ந்த ஆசீர்வாதம் என் அன்பு குழந்தையே. அதனால் இனி நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ நடக்கின்ற பாதையில் உன்னை உன் கரங்களை பிடித்து கொண்டு நான் வழிநடத்தி செல்கின்றேன். அதனால் உன் எதிர்காலத்தை பற்றி இனி நீ பயம் கொள்ள வேண்டாம். உன் varahi அம்மாவின் கரங்களில் அதை ஒப்படைத்து விடு. நீ உன்னுடைய எதிர்காலத்தை சந்தோஷமாக வாழ்வே சந்தோஷமாக வாழ்ந்தே தீர்வாய். என் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமையோடும் பிரார்த்தனையோடும் நாள்தோறும் உன் நாட்களை கழித்து வா. நான் உனக்காகவே உன்னோடு இருக்கின்றேன். நீ நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி தருகின்றேன். நீ நல்லதை மட்டும்தான் நினைப்பாய், அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன் கூட இருப்பவர்கள் உனக்கு கெட்டதை மட்டும்தான் நினைக்கின்றார்கள், அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். யார் எப்படி போனாலும் போகட்டும், நீ உன்னுடைய செயலில் அதாவது நீ உன்னுடைய செயலில் வெற்றிகரமாக வெற்றிகரமாக வருவாய். அதனால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.